Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியில் முதல் பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆடும் பரிவேல் அணி சேவலெனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தேவர்களை எப்போதும் துன்புறுத்தும் பொருட்டு தேடிச் செல்கின்ற கயமா முகனை போர்க்களத்தில் தாக்கி வென்ற ஒப்பற்ற விநாயகப் பெருமானுடைய இளைய தம்பியார் ஆகிய ஆறுமுகக் கடவுளே, ஆடுகின்ற மயிலையும் வேலாயுதத்தையும் அழகிய சேவலையும் துதி செய்து பாடுகின்ற ஒரு சிறந்த பணியை எனக்கு தொண்டாக தந்து அருள் புரிவீராக என்பதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது. நாம் விரிவாக சிந்திப்போம். முதலில் நாம் சிந்திக்க இருக்கும் சொற்றொடர் ஆடும் பரி. கலைகளில் சிறந்தது நடனக்கலை. நடனக்கலைக்கு அரசர் நடராஜர். அவர் நஞ்சை கண்டத்தில் அடக்கிய நீலகண்டர். மயில் இயல்பாகவே ஒருவரும் கற்றுக்கொடாமல் ஆடும் இயல்பை உடையது. மயிலும் நஞ்சுடைய பாம்பை அடக்கும் ஆற்றல் படைத்தது. மயிலுக்கும் நீலகண்டம் என்ற பெயர் உண்டு. நீலகிரீவ ரத்ன கலாப மயிலே என்று மயில் விருத்தத்தில் அருணகிரிநாதர் பாடுகிறார். நடராஜமூர்த்தியின் திருவாசி ஓங்கார வட்டமானது. மயிலின் தோகை ஓங்கார வட்டத்தை காட்டுகின்றது. வளைந்த கழுத்தும் விரிந்த தோகையும் தூக்கிய ஒரு காலும் ஊன்றிய ஒரு காலும் ஆக இவைகள் பிரணவ வடிவத்தை தெரிவிக்கின்றன. முருகப்பெருமான் ஏறும் மயில் ஒரு நொடி பொழுதுக்குள் அகில உலகங்களை சுற்றி வரும் வேகம் உடையது. மயிலின் அதிக வேகத்தைக் கண்டு அகிலலோக ஏக நாயகராகிய சிவபெருமானே அன்பு கொண்டு மகிழ்கின்றாராம். முருகவேள் இந்த ஒரு மயிலேறி பல மயில்களையும் கடந்து வந்து அடியார்களின் துயர்களை களைகின்றார். மயிலின் ஆற்றல் அளவில்லாதது. அதன் தோகை அசைவதனால் ஏற்பட்ட காற்றுப்பட்டு மேருகிரி அசைந்தது. அம்மயில் நடந்ததனால் எண் திசைகளில் உள்ள குலமலைகள் துகள்பட்டன.
அத்துகள்களால் கடல் திடராயிற்று. ஒரு சமயம் எம்பிரான் ஏறுமயில் சுற்றுலா வரும் பொழுது பாலாழியில் கிடந்த ஆயிரம் பணா மகுடமுடைய ஆதிசேடனை காலால் எடுத்து உதறியது. அரைத்துயில் புரிந்து கொண்டிருந்த நீலமலை போன்ற நெடுமால் திடீரென்று ஏற்பட்ட இந்த நிகழ்ச்சியினால் பதறி விழித்து அலறி மூர்ச்சித்து விட்டார். அவருடைய திருக்கரங்களில் இருந்த சங்கு சக்கரங்கள் நெகிழ்ந்தன. அவருடைய திருமார்பில் இருந்த திருமகள் விழிநீர் தனங்களின் நடுவே பெருக அழுதாள். நலம் தீது அறியாத சிறு குழந்தையாக உந்திக் கமலத்தில் இருந்த பிரம்மன் தாய்முகத்தை நோக்கி கதறி அழுதான். இத்தகைய ஒரு திருவிளையாடலை மயில் செய்துவிட்டது. அம்மயிலின் திருவடியில் ஆதிசேடனுடைய பணாமுடிகளில் இருந்த மாணிக்க ராசியும் உலகங்களை காக்கும் திருமாலின் சக்கராயுதமும் பாஞ்சசன்யமும் அணிகலங்களாக கிடந்தனவாம் என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் கூறுகிறார். மயிலை தொடர்ந்து நாம் வேலை சிந்திப்போம். வேல் முருகப்பெருமானுடைய ஞான சக்தியாகும். வெல் என்ற முதல் நிலை நீண்ட தொழில் பெயர் வேல். எல்லாவற்றையும் வெல்வது ஞானம் ஒன்றேயாகும். ஞானம் என்ற சொல் தமிழில் அறிவு என வரும். அறிவுக்கு மூன்று இலக்கணங்கள் உள்ளன. ஆழம், அகலம், கூர்மை ஆகியவையாகும். வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி அகலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் இருப்பதை நாம் நன்கு உணர்வோம். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சிவபுராணம் கூறுகிறது. மயிலை ஆடும் பரி என்றார். சேவலை அணிசேவல் என்றார். வேலை கதிர்வேல், வடிவேல், வஜ்ரவேல் என்று அடைகொடாமல் வெறுமனே வேல் என்கிறார். அடையில்லாமலே பெருமை பெற்றது வேல். வேல் ஞானம். மயிலும் சேவலும் அசுர சம்பந்தம் பெற்றவை. சூரபத்மன் சேவலும் மயிலுமாக ஆனான். ஆதலால் சேவலையும் மயிலையும் பார்க்க வேல் பெரும் பெருமையுடையது. அதனால் கச்சியப்ப சிவாச்சாரியர் சேவலுக்கும் மயிலுக்கும் ஒருமுறை போற்றி கூறி வேலுக்கு இருமுறை போற்றி கூறுகிறார். சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி போற்றி என்கிறார். ஒரு புறம் மயிலும் மற்றொரு புறம் சேவலும் நிற்க நடுவில் நடுநாயகமாக நின்று வேல் அருள் புரிகின்றது. வேல் வேல் என்று கூறி துதி செய்தால் சிவஞானம் உண்டாகும். வேல் என்பது நூறு கோடி இளம் ஞாயிற்றுகளின் ஒளிகள் ஒன்று கூடினால் போன்ற மிக்க ஒளியுடையது.
உலா உதயபானு சதகோட்டி உருவான ஒளிவாகு மயில் வேலங்கையிலோனே என்று திருப்புகழ் கூறுகிறது. மரகதபக்ஷ குலத்திவாகரர் வடிவை உருக்கி வடித்த திருக்கைவேல் என்று பூத வேதாள வகுப்பு கூறுகிறது. தொடர்ந்து நாம் அணிசேவல் குறித்து சிந்திப்போம். சேவல் அழகான பறவை. இது கதிரவன் வரவை உணர்த்துவது. அதுபோல் முருகனுடைய சேவல் ஞான சூரியனாகிய முருகனுடைய வரவை உணர்த்தும். சேவல் வீரமுள்ள பறவை. செவ்வேளின் சேவல் ஆவலுடன் சிறகை அசைப்பதனால் கடல் கிழிந்து அண்ட கடாகங்கள் உடைந்தன, உடுக்குலகங்கள் உதிர்ந்தன, குலமலைகளும் மாமேரு மலையும் இடிந்தன. அத்துணை ஆற்றல் படைத்தது சேவல். படைப்பட்ட வேலவன் பால்வந்த வாகை பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்து உடைப்பட்ட தண்ட கடாகம் உதிர்ந்த துடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே என்று அருணகிரிநாதர் தமது கந்தர் அலங்காரத்தில் கூறுகிறார். கோழி ஓங்கிய வென்றடு விரற்கொடி வாழிய பெரிதென்றேத்திப் பலருடன் சீர்திகழ் சிலம்பகம் சிலம்பப்பாடி சூரர மகளிர் ஆடும் சோலை என்று நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் கூறுகிறார். சேவல் கொடி வாழ்க என்று தெய்வ மகளிர் பாடி ஆடுகின்றார்களாம். ஆதலால் அன்பர்கள் காதலால் சேவலை கண்டால் கைகூப்பி வந்தித்து முருகனை சிந்திக்க வேண்டும். கருடனை கண்டவர்கள் அரி அரி என்று கன்னத்தில் கையால் தட்டி திருமாலை வணங்குகின்றார்கள். அதுபோல் கோழியை கண்டால் முருகா முருகா என்று கன்னத்தில் கைதட்டி வணங்க வேண்டும். அதனால் ஆணவ இருள் தொலைந்து சிவஞான ஒளி உண்டாகும். வந்திப்பேன் அனுதினமும் வாழ்த்திடுவேன், உனது திருவடியை நாளும் சிந்திப்பேன், முப்பொழுதும் சேவிப்பேன் செஞ்சூட்டுச் சேவலே கேள். வந்திப்பேன் எனது வலிபார் என்னும் ஆணவமாம் பகை விண்டோடக் கொந்திற்றேன் பொழி சாரல் தணிகை வரையான் வர நீ கூவுவாயே என்று தணிகை சந்நிதி முறை கூறுகிறது. வயலூரில் வடிவேல் பெருமாள் அருணகிரிநாதருக்கு மயிலையும் சேவலையும் வேலையும் வைத்து திருப்புகழ் விருப்புடன் பாடுதி என்று அருள் புரிந்தார். மயில் விந்தாகவும் வேல் ஞானமாகிய கலையாகவும் சேவல் நாதமாகவும் திகழ்கிறது. நாதம், விந்து, கலை என்ற இம்மூன்றுக்கும் தலைவர் முருகர். நாதவிந்து கலாதி நமோ நம என்கிறது திருப்புகழ். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது பாடும் பணியே பணியாய் அருள்வாய். மயிலையும் வேலையும் சேவலையும் புகழ்ந்து துதிக்கும் வேலையையே எனக்கு வேலையாக அருள் செய் என்று அருணகிரிநாதர் ஆண்டவனிடம் வேண்டுகிறார். இதனை சிவஞானம் பத்தாவது சூத்திரமும் கூறுகிறது. அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைப்பணி நிற்க மலமாயை தன்னொடும் வல்வினை இன்றே என்று சிவஞான போதம் கூறுகிறது. வேலையும் மயிலையும் சேவலையும் பாடினால் முக்தி காணலாம் என்பதே இதன் பொருளாக அமைகிறது. தொடரும் தொடர் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனி யானை என்பது குறித்ததாகும். கயமுகாசுரன் சிவபெருமானிடம் தவம் செய்து அரிய வரங்களுடன் சாகாவரமும் பெற்றான். அதனால் தருக்குற்ற கொடியவன் தேவர்களை தேடிச் சென்று துன்புறுத்தினான். வானவர்களை தினம் ஆயிரம் தோப்புக்கரணம் போடுமாறு செய்தான். துன்புற்ற அமரர்கள் முக்கட் பெருமானிடம் முறையிட்டார்கள். சிவபெருமான் உமாதேவியாருடன் திருக்கைலை மலையில் ஏழு கோடி மந்திரங்கள் பொறித்த மந்திர மண்டபத்துக்கு எழுந்தருளினார். அம்மந்திரங்களுக்கு இடையே சமஷ்டி பிரணவம், வியஷ்டி பிரணவம் என்ற இரு பிரணவங்கள் இருந்தன. இரு பிரணவங்களையும் அம்மையும் அப்பனும் திருக்கண் நோக்கம் புரிந்து அருளினார்கள். இரு பிரணவ மந்திரங்களும் ஒன்றுடன் ஒன்று மருவ அப்பிரணவத்தினின்றும் பிரணவ வடிவுடைய விநாயகப் பெருமான் திரு அவதாரம் செய்து அருளினார். சிவபெருமானின் ஆணையை மேற்கொண்ட ஆனைமுகப் பெருமான் பூத கணங்களுடன் போர்க்களம் புகுந்து கயமுகனுடன் போர் புரிந்து அருளினார். எந்த அஸ்திர சஸ்திரங்களாலும் அவனுக்கு இறுதி நேராததைக் கண்டு தமது கொம்பினை ஒடித்து ஏவி அருளினார். அது ஞானமாக இருந்ததால் அஞ்ஞானமே உருவெடுத்த கயமுகாசுரனுடைய உடலை தடிந்தது. அவன் தேவாதி தேவனிடம் சாவாவரம் பெற்றிருந்தபடியால் பெருச்சாளியாகி பெருமானை எதிர்த்தான். விநாயகமூர்த்தி கருணை கண்களால் நோக்கி அவனை அருள்வயப்படுத்தி ஊர்தியாக கொண்டு அருளினார். வானவர்கள் கயமுகனிடம் இட்டது போல் கணபதியின் திருமுன் தோப்புக்கரணம் இட்டு வணங்கி வழிபட்டார்கள். நிறைவாக நாம் சிந்திக்க இருக்கும் பொருள் சகோதரனே என்பது குறித்ததாகும். சூரபத்மன் ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு யுகங்களாக அரசு புரிந்து வானவர்களை வருத்தினான்.
துன்பத்தால் துடித்த வானவர்கள் ஈசன் பால் தஞ்சம் புகுந்தார்கள். ஐமுக சிவம் ஆறுமுக சிவமாகி சூரபத்மனை ஞானவேலால் பிளந்து அருளினார். ஒரு பாதி மயிலாகவும் மற்றொரு பாதி சேவலாகவும் வந்தான் சூரபத்மன். பறவைகள் மீது பரம கருணை பொழிந்து மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் குமரவேள் கொண்டு அருளினார். தமது தமையனார் செயலையே தாமும் மேற்கொண்டார். விநாயகருக்கு பின் தோன்றியதால் சரவண பவனை யானை சகோதரனே என்று கூறினார். சூரபத்மன் ஆணவ மலம். ஆணவ மலம் என்றும் நித்தமாக உள்ள பொருள். அது சிவஞானிகட்கு வலிகுன்றி அடங்கி நிற்கும். ஞானவேலால் ஆணவம் வலிகுன்றி அருள்வயப்பட்டது. எனவே வேலையும் மயிலையும் சேவலையும் துதிப்போமானால் நமது ஆணவ மலம் வலிகுன்றி நிற்கும் என்பதே இப்பாடலின் பொதிந்த பொருளாக அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் நாம் கந்தர் அனுபூதியின் இரண்டாவது பாடலை சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் முதல் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.